Nijam T V நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இனிய வாழ்த்துக்கள் நிகழ்ச்சிக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த இனிய வாழ்த்து நிகழ்ச்சிங்கிறது பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்களை சொல்லி சந்தோஷப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சி. இன்றைக்கும் பிறந்த நாளை, திருமண நாளை காண்கிற ஒவ்வொருவரையும் Nijam T V நிலையத்திலிருந்து நாங்களும் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த நாளிலே, ஆமாம், அதாவது மார்ச் பதினாறாம் தேதி, ஆமாம், நம்முடைய காசித்தங்கம் பாட்டி, அதாவது நிஜம் டிவி நிஜாம் பாட்டின்னு சொல்லுவாங்கல்ல, காசித்தங்கம் பாட்டியுடைய பெயத்தி, ஆமாம், பெனிஷ் ரத்னா பெனிஷ் ரத்னா தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறாங்க. அவர்களுக்கு நம்ம நிஜம் டிவி நிலையத்திலிருந்து இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் திருமுல்லை வாயல் சென்னையிலிருந்து பேசக்கூடிய அருமையான ஜபராணி சிஸ்டர் அவருடைய மகன் ஜபராஜ் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறாங்க. அவர்களுக்கும் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்களை சொல்ல போகிறோம். வாங்க நிகழ்ச்சி கூட போயிடலாம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ.
கண்டிப்பாக நீங்கள் லைவ்ல வரும்போது உங்கள் வீட்டு டிவி சவுண்டை மியூட் பண்ணியே ஆகணும். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ, பிரைஸ் லார்ட். இனி வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா?
ஆ, ஸ்டெல்லாமா வாங்க, நல்லா இருக்கும். ஆண்ட கிருபையினால் இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு எங்க பாப்பாக்கு பிறந்த நாள், என் பொண்ணுக்கு.
தோத்திரம். உங்கள் பாப்பா பேர் சொல்லுங்களாமா?
Jovina Evelyn.
Jovina
Evelyn.
E V S
Evelyn Evelyn.
Mavin
Evelyn Evelyn.
ஓ Evelyn, Joe Jovina Evelyn.
ஆ, Jovina Evelyn. ஆ.
Super super, ரொம்ப சந்தோஷமா நாங்கள்
அப்புறம் இன்னைக்கு யாரெல்லாம் திருமணம் பண்றாங்களோ எல்லாத்துக்கும் இனிய வாழ்த்துக்கள். பிறந்தநாள் கொண்டாடுறவர்களுக்கு இனிய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்மா. ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
அம்மா அப்பாவுக்கு இனிய வாழ்த்துக்கள். ஆண்டவர் ராஜாவுக்கு இனிய வாழ்த்துக்கள். வயதானவர்களுக்கு இனிய வாழ்த்துக்கள். நிஜங்களுக்கு எல்லாத்துக்கும் இனிய வாழ்த்துக்கள். சொந்த பந்தவங்க கேட்டுக்கொள்ளுங்க. ஒரு வசனம் இல்லை. நான் உன்னை விட்டு உன்னை கைவிட உன்னை கைவிட்டு விடுவதில்லை.
சொல்லுங்க. உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுகிறதும் இல்லை. சூப்பர்.
ஆ.
சரியா, ரொம்ப சந்தோஷம். நாங்களும் ஜோவினா ஏவ்லினுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி விஷ் பண்ணுறோம். கர்த்தர் பிள்ளையை ஆசீர்வதிப்பாராக. Thank you Jovina Evelyn. அருமையான ஸ்டெல்லா சிஸ்டர் அவங்களுடைய மகளுக்கு இன்னைக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்
ஹலோ, இனிய வாழ்த்துக்கள் பிரதர்.
ஜபராணி சிஸ்டர்.
ஆ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் ஆண்ட கிருபையினால். நீங்க நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா ஆண்டவர் கிருபையில நல்ல சுகம் பிரதர். எல்லாரும்
சூப்பர். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு மூணு பேருக்கு ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் மூணு பேருக்கும்
ஜெப ஆ ஜெபத்துல கலந்து கொண்டவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அப்புறம் இந்த பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
நேற்று எங்க மகனுக்கு பிறந்த நாள், அவனுக்கு ஆமா ஜெபராஜ் வாழ்த்துக்கள்.
நேற்று உங்கள் மகன் ஜபரா ஜபரா ஜபராஜ் அவங்களுக்கு வாழ்த்துக்கள். சூப்பர்.
அப்புறம் இன்னைக்கு எங்க தங்கச்சிக்கு திருமண நாள், அன்புராஜ் ரூபி.
ஓ, அன்புராஜ் ரூபி ரூபி ஓ, அன்புராஜ் ரூபி அவங்களுக்கு இன்னைக்கு திருமண நாள் இல்லையா?
ரூபி ஆமா. ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு வெட்டிங் டே.
ரொம்ப சந்தோஷம். அன்புராஜ் ரூபி அவங்களுக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அதே மாதிரி ஜபராஜ் ஐயாவுக்கும் நேற்றைக்கு திருமணம் பிறந்த நாள் கொண்டாடி இருக்கிறாங்க, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். Thank you sir.
Ah thank you brother. வசனம் சொல்றேன்.
சொல்லுங்க.
பிரியமானவனே உன் ஆத்மா வாழ்ந்தது போல எல்லாவற்றையும் வாழ்ந்து சுகமா இருக்கும்படி வேண்டியது எல்லாருக்காக விஷ் பண்றேன் பிரதர்.
சூப்பர். எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி வேண்டுகிறேன். Thank you.
எங்க அம்மா பேசுறாங்களா?
தான் கொடுங்கம்மா.
ஹலோ, பேசுறோம்.
அம்மா தோத்திரம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா ஆண்ட கிருபையினால. சரி, இன்னைக்கு யாருக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
ஆ ஆ வாழ்த்துக்கள். அன்புராஜ் ஜாய் ரூபி கல்யாண வாழ்த்துக்கள்.
அன்புராஜ் ரூபி அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஆ ரூபி
ரொம்ப சந்தோஷமா நாங்களும் அன்புராஜ் ரூபி தம்பதிகளுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
ஆ ஆ
Thank you thank you.
thank you thank you.
Anburaj Ruby தம்பதிகளுக்கு அருமையா நம்ம வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் ஜெபராஜ் அவங்களும் நேற்று பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறாங்க, அவங்களுக்கும் இனிய வாழ்த்துக்கள். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ, பிரைஸ் லார்ட். நான் பாபு பேசுறேங்க.
பாபு பிரதர் வாங்க. இனிய வாழ் நான் நல்லா இருக்க யாருடைய கிருபையினால்.
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
டிவி ஊழியத்தில் டவுன்ல எப்படி இருக்காங்க பாஸ்டர்?
என்னம்மா என்னய்யா?
டிவி ஊழியத்தில் வேலை செய்யறவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க ஐயா ஆண்டுடைய கிருபையினால். நீங்க நல்லா இருக்கீங்களா?
அவங்களுக்கெல்லாம் என் வாழ்த்து தெரிவிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டாவது பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, கல்யாணம் கொண்ட வாழ்த்து என்ன கேட்டேன். டெய்லி எனக்கு வாழ்த்து தெரிவிக்கிற அந்த அம்மாக்காவும் என் வாழ்த்து தெரிவிக்கிறேன்.
ஓ, தினசரி வாழ்த்து தெரிவிக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப சந்திங்க ஐயா. Thank you thank you.
ஒரு வசனம் சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க ஐயா.
என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
ஆமே.
ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து.
ஆமாம், நீதியின் வலது கரத்தில் நம்ம தாங்குவேன்.
ரொம்ப நன்றி.
Thank you ஐயா. பாபு பிரதர் ஊட்டிலிருந்து நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். சரியா? ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ, பேசுறாங்க ஐயா.
ஆ, பிரைஸ் லார்ட் ஐயா. ஆனந்தராஜ் ஐயா வாங்க. இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
ஐயா, இன்னைக்கு திருநாள் பிறந்த நாள் எல்லாருக்கும் வாழ்த்துக்களுங்க ஐயா.
திருமண நாள் பிறந்த நாளை கொண்டாட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம் ஐயா. நாங்களும் உங்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you ஐயா.
அப்புறம் உங்க மூணுருக்கு வாழ்த்துக்களுங்க ஐயா.
வாழ்த்துக்கள்.
அப்புறம் நாளைக்கு நம்ம மோகன் செல்வாசர் ஐயா உங்களுக்கு பிறந்த நாளுங்க ஐயா,
ஓ, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். அப்புறம்
ரொம்ப சந்தோஷம்யா, thank you.
அப்புறம் ஒரு வசனம் சொல்றேங்க ஐயா.
ஆ சொல்லுங்கய்யா.
நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ திகைக்காதே, நான் உன் தேவன்.
நான் உன் தேவன். சூப்பர். நான் உன் தேவன். Thank you.
Okay sir.
திகையாதே, நான் உன் தேவன். அருமையாக வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தர்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆனந்தராஜாவுக்கு நன்றி சொல்லுவோம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஆ ஹலோ, வணக்கம் பிரதர்.
ஹலோ ஹலோ, பிரைஸ் லார்ட்மா.
ஆ
யார் பேசுறீங்க?
ஆ என்னோட பேர் ஜபா ரோஸ்லின்.
ஜபார் ஹுசைன் சிஸ்டர், எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்கள் வண்ணார்பேட்டை, திருநெல்வேலி வண்ணார்பேட்டையிலேருந்து பேசுகிறோம்.
ஆ சொல்லுங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம் பிரதர்.
சொல்லுமா, சொல்லுங்கம்மா. அன்னைக்கு யாருக்கு?
என்னோட ப என்னோட பையனுக்கு இன்னைக்கு பர்த்டே.
ரொம்ப சந்தோஷம். உங்கள் பையனோட பேர் சொல்லாமாம்மா?
Jeroon Xavier.
என்னம்மா? ஜோஸ்
Jeroon Xavier.
ஜெரும் ஜோ ஜோ Jerun Xavier Xavier சூப்பர்.
Xavier. ஆமா.
ஜெருன் சோ சேவியர், தேங்க்யூம்மா.
ஆமா.
நாங்களும் அருமையான ஜெருன் சேவியருக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ அவனுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு அவனுக்கு ஆனுவல் எக்ஸாம் மாதிரி இருக்கு, சம்மர் எக்ஸாம்.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை வெட்கப்படுத்த அனுமதிக்கவே மாட்டார். காரியங்களை நன்மையாய் நடத்தி தருவார். சரியா?
ஆ நன்றி பிரதர்.
தேங்க்யூம்மா, thank you. ஜபரோஸ்லின் சிஸ்டர், ஜருண் சேவியர் தன்னுடைய மகன். ஆமாம், அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. நாங்களும் ஜருண் சேவியருக்கு இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
அப்பா இனிய வாழ்த்துப்பா. சூப்பர்ப்பா, நல்லா இருக்கீங்களா?
ஏஞ்சலம்மா, அவங்க நல்லா இருக்கம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நானும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருக்கிறேப்பா.
இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
ஃபர்ஸ்ட் உங்க மூணு பேர்த்துக்கும் சொல்லிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் எங்க மூணு பேருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பர்.
நல்ல பாட்டு கொடுத்தீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள்.
நல்ல கர்த்தருக்கு மகிமை. Thank you.
First கலரா வந்த அந்த பொண்ணோட பொண்ணுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறப்பா.
ஸ்டெல்லா சிஸ்டருக்கு வாழ்த்துக்கள்.
சொல்ல
வாழ்த்துக்கள் ஸ்டெல்லா சிஸ்டருக்கு.
ஆமா.
ஆமா, ம்
ம். அப்புறம் நேத்து உங்க சனிக்கிழமை எங்க பாஸ்டருக்கு பிறந்த நாளுப்பா.
உங்க பாஸ்டரியாவுக்கா?
ஆமாப்பா, சாமுவேல் நாகராஜ்.
அவங்க பேர் சாமுவேல் ஐயாவுக்கு நான் சனிக்கிழமை ரொம்ப சந்தோஷமா பதினஞ்சாம் தேதி சாமுவேல் ஐயாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடி இருக்கிறாங்க.
ஆமாப்பா.
அவங்களுக்கு நாங்களும் லேட்டாக சொன்னாலும் கர்த்தர் அங்கீகரிப்பாராக. இனிய வாழ்த்துக்கள்.
இருபத்தி ஆறு சபைக்கு அவர் மூப்பரா இருக்கிறாருப்பா.
எங்கம்மா?
இருபத்தி ஆறு சபைக்கு அவரு போதகரா இருப்பாரு.
ரொம்ப சந்தோஷமா இருபத்தாறு சபைக்கு போதகர். தேங்க்யூமா.
அப்புறம் நேத்து ம மகனுக்கு கல்யாண நாளுப்பா.
உங்க மகனுக்கா?
ராஜா சுபா.
ராஜா சுபா. நேற்று அவங்களுக்கு கல்யாண நாள் இல்லையா?
ம். ஆமாப்பா.
சூப்பர். அவங்களுக்கும் ராஜா சுபா தம்பதிகளுக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
வசனம் சொல்றப்பா.
சொல்லுங்கம்மா.
உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும்.
ஆமென்.
யாத்திராகமம் முப்பத்தி நாலு பத்து. ஆமென்.
உன்னோடு இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும். தேங்க்யூம்மா.
சொல்ற பிள்ளைங்களுக்கு சொல்லிக்கிறப்பா.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
சரிப்பா.
தேங்க்யூம்மா. ஏஞ்சல் அம்மா கொத்தக்கரியிலேருந்து உங்கள் சாமுவேல் ஐயா பாஸ்டர் ஐயாவுக்கு நாம சனிக்கிழமைக்கு பதினாலு கொண்டாடி இருக்கிறாங்க. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு அவருடைய பிள்ளைகள் ராஜா சுபா தம்பதிகள் இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடுறாங்க. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ, இனிய வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா நல்லா இருக்கமா கிருபையினால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
பேசுனாடியா
நீங்க எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
பொள்ளாச்சியில ஜென்சி பேசுறேங்கய்யா.
ஜென் சிஸ்டர் வாங்க. இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் வாழ்த்து சொல்றேயா. அப்புறம் நம்ம நிஜ டிவி நேயர்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்து சொல்றேயா.
எல்லாருக்கும் வாழ்த்து. ஆ, ரொம்ப சந்தோஷம் ஜென் சிஸ்டர், உங்களுக்கும் நாங்கள் வாழ்த்து.
நிஜ டிவி வேலை செய்யற எல்லாருக்கும்.
ரொம்ப சந்தோஷம். Thank you அம்மா. தேங்க்யூம்மா.
ஆ, ஒரு வசனம் சொல்றேங்கய்யா.
சொல்லுங்கம்மா.
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார்.
சூப்பர். அவர் உன் ஆத்மாவை காப்பார். Thank you sister.
Thank you ஐயா, thank you.
Jen sister பொள்ளாச்சியிலிருந்து அவர் உன் ஆத்துமாவை காப்பார் ஒரு வார்த்தையை சொல்லி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Praise Lord uncle.
Praise Lord. யாருமா?
அங்கிள் அபிஷா சேலத்துல இருந்து.
அபிஷா சிஸ்டர், சேலம்.
ஆமா அங்கிள்.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கு. கடலுக்கு நல்லா இருக்கு அங்கிள். நீங்களா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. ரொம்ப நாளை பிறகு வந்திருக்கீங்க. சூப்பர். வாங்க, இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
அங்கிள், என்னுடைய கசின் சிஸ்டருக்கு நேற்று பிறந்த நாள் அங்கிள்.
நேற்று
ஆமா அங்கிள்.
அவங்க அவங்க பேருமா?
ஐடா சோஃபியா, வேலூர்ல இருந்து.
ஐடா சோஃபியா, வேலூர். சூப்பர். அவங்களுக்கு நேற்று பிறந்த நாள் கொண்டாடி இருக்கிறாங்க. நீங்கள் வாழ்த்து சொல்றீங்க. ரொம்ப சந்தோஷமா நாங்களும் உங்க கூட சேர்ந்து அருமையான சிஸ்டர் ஐடா சோஃபியா அவங்களுக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
ஆமா
நேற்றைக்கு திருமண நாள் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறாங்க. கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக.
அங்கிள், வசனம் சொல்றேன் அங்கிள்.
ஆ, சொல்லுங்க அபிஷாமா.
பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டுகிறேன்.
சூப்பர். நீ சுக ஆமா, நீ சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன்.
மூணு யோவான் இரண்டு.
இந்த வார்த்தையின்படி கர்த்ததாமே ஐடா சோஃபியா அவங்களையும் சுகமாயிருக்கும்படி உதவி செய்வாராக. தேங்க்யூமா.
Thank you.
Abisha ஐடா சோஃபியா அருமையான சிஸ்டருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள். தோத்திரம். யார் பேசுறீங்கம்மா?
இருந்து திலகா பேசுறேங்க.
திலகாமா, வீட்டு டிவி சவுண்டை குறைச்சாச்சா?
குறைச்சிட்டேங்க.
ஆ, ரொம்ப சந்தோஷம். திலகா, கோயிலம்மாள்புரம் என்ன?
கோகிலாபுரம், தேனி மாவட்டம் கோகிலாபுரம்.
கோகிலாபுரம், தேனி மாவட்டம். ரொம்ப நல்லது. நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க உங்க கூட பேசி.
சரி,
நல்லா இருக்கீங்களா?
சந்தோஷம். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்கம்மா?
ஐயா, இருபத்தி மூணாம் தேதி என் பிள்ளைகளுக்கு பிறந்த நாளுங்க. சுவீன்ஸுங்க. திவாகரன் திவ்யா.
திவாகரன்,
திவ்யா.
திவ்யா.
ஆமாங்க.
திவ்யா சார், உங்க பேரு?
என் பேர் திலகம்.
திலகம். சூப்பர்.
ஆமாங்க.
ஆமா, உங்களுக்கு அருமையான திவாகரன் திவ்யா அன்பு பிள்ளைகள், ட்வின்ஸ் என்ன?
ஆ ஆமாங்க.
ரொம்ப சந்தோஷமா ரெண்டு பேருக்கும் நம்ம Nijam Tv நிலையத்திலிருந்தும் ஹாப்பி பர்த்டே சொல்லி அவங்களை விஷ் பண்றோம். கர்த்தர் நிச்சயமாகவே பிள்ளைகள் மேல கைகளை வைத்து ஆசீர்வதித்து இன்னும் பெருக பண்ணுவாராக. தேங்க்யூமா.
ஐயா, ஐயா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேங்க. நீங்க காலை ஜெபம் ரொம்ப நல்லா இருக்கீங்க. எனக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கீங்க.
கர்த்தர் நல்லவருமா. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க, சரியாம்மா?
நன்றிங்க.
Thank you.
சரி சரிங்க.
அருமையா திலகா சிஸ்டர். ஆமாம், கோகிலாபுரம், தேனி மாவட்டம். அருமையான பிள்ளைகள் ட்வின்ஸு திவாகரன் திவ்யா பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Hello, praise the Lord uncle.
Hello Vinod.
ஆமா அங்கிள், நல்லா இருக்கீங்களா அங்கிள்?
நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நாங்களும் கர்த்தருடைய கிருபையினால நல்லா இருக்கோம் அங்கிள்.
சூப்பர். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
நேத்து எங்க மாமா பையனுக்கு பிறந்த நாள் அங்கிள்.
ஓ, மாமா பையனுக்கு நேற்று பிறந்த நாள். ரொம்ப சந்தோஷம், இனிய வாழ்த்துக்கள்.
அவங்க பேர் வந்து ஐசக்.
ஐசக், ரொம்ப சந்தோஷம். ஐசக் அவங்களுக்கு வாழ்த்துக்கள். வேற?
வேற இன்னைக்கு எங்க அத்தா மகளுக்கு பிறந்த நாள் அங்கிள்.
அத்தான் மகள் பேர் என்னம்மா?
அபிஷா.
அபிஷா. ரொம்ப சந்தோஷம். அபிஷாவுக்கு இன்னைக்கு தானே பிறந்த நாள்?
ஆமா அங்கிள்.
ஓகே, அபிஷாவுக்கு வாழ்த்துக்கள்.
வேற நாளை இன்னைக்கு எங்க சித்தப்பாவுக்கு பிறந்த நாள் அங்கிள்.
சித்தப்பா பேர் சொல்லாமா?
லீனாஸ்.
லீனாஸ்.
ஆமா அங்கிள்.
சூப்பர். லீனாஸ் அவங்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
வேற ஏஞ்சல் பாட்டி அவங்களுடைய மகன் ராஜா சுபா அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்றேன் அங்கிள்.
சூப்பரம்மா. ஏஞ்சல் பாட்டி மகன் ராஜா சுபா தம்பதிகளுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். Thank you.
வேற காசி பாட்டியோடைய பேத்தி அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்றேன் அங்கிள்.
ஓ, காசித்தங்கம் பாட்டி வாழ்த்துக்கள்.
வசனம் சொல்றேன் அங்கிள்.
ஆ, சொல்லுங்க ஐயா.
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
உபாகமம் இருபத்தெட்டு எட்டு.
உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார், உன்னை ஆசீர்வதிப்பார். Thank you ஐயா.
Thank you uncle.
Thank you. Vinod பார்வதியாபுரத்துலேருந்து. ஆமாம், ஐசக் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அபிஷா அவங்களுடைய ஆமாம் அன்னை மகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி லீனாஸ் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பாக வாழ்த்துகிறோம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Praise Lord brother.
கோயில் மணி சார் வாங்க. Praise Lord.
ஆ நல்லா இருக்கீங்களா பிரதர்?
நல்லா இருக்கும். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு காசி தங்கம் அவங்க பேத்தி பெனிஸ் ரத்னா அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பெனிஷ் ரத்னாவுக்கு வாழ்த்துக்கள். ஆமா,
நேற்று பிறந்த நாள் கொண்டாடின ஜெபராஜ் அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
மறுபடியும் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிற செல்லா சிஸ்டருடைய பொண்ணு ஜோபினா ஈவ்லின் அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
எல்வி ஏவிலின் ஜோவினா ஈவ்லின் வாழ்த்துக்கள்.
மறுபடி அன்புராஜ் ரூபி அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
அன்புராஜ் ரூபி தம்பதிகளுக்கு திருமண வாழ்த்துக்கள்.
மறுபடி ஜெருன் சேவியர் அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ஜெருன் சேவியர் உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
மறுபடி சனிக்கிழமை பிறந்த நாள் கொண்டாடின சாமுவேல் ஐயாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
சாமுவேல் ஐயாவுக்கு வாழ்த்துக்கள்.
ராஜா சுபா உங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ராஜா சுபா தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள்.
ஐடா சோபியா அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ஐடா சோஃபியா சூப்பர் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
திவாகரன் திவ்யா இருபத்தி மூன்றாவது நாள் தேதி பிறந்த நாள் கொண்டாட போறாங்க, அவங்களுக்கு அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ஆமாம், ஓ அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். Thank you, வாழ்த்துக்கள்.
மறுபடியும் ஐசக் அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ஐசக் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அபிசா அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அபிஷாவுக்கு வாழ்த்துக்கள்.
ரீனாஸ் அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ஓ ரீனாஸ் உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Thank you.
வேற யாரெல்லாம் இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறாங்களோ எல்லாருக்கும் திருமண நாள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். நாங்களும் உங்கள் கூட சேர்ந்து இவங்க எல்லாருக்கும் மறுபடியும் நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இனிய வாழ்த்துக்களை கர்த்தர் தாமே அவர்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you.
ஒரு வசனம் சொல்றேன் பிரதர்.
சொல்லுங்க.
எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக.
சூப்பர். உன்னை நேசிக்கிறவர்கள் ஆறு, உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக.
சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஆறு.
Thank you sister.
Ah thank you brother.
அது மாதிரி கோயில் மினிஸ்டர் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. இனிய வாழ்த்துக்கள். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள். Hello hello hello.
Hello, ஸ்தோத்திரங்க ஐயா.
தோத்திரம். யார் பேசுறீங்கம்மா?
ஆ, திருப்பத்தூர்லேருந்து உஷாராணி பேசுறேங்க ஐயா.
உஷாராணி அம்மா, இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
ஐயா, நம்ம சபையில இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. நீங்களாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கிறோங்க ஐயா.
அது ரொம்ப சந்
ரிஜெட் அண்ணா ச- குடும்பம் நல்லா இருக்கிறாங்களா?
நல்லா இருக்காங்கம்மா, நல்லா இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு
ஆ, ஐயா, இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாளுங்க ஐயா.
தோத்திரம் உஷாராணியம்மா. முதல்ல உங்களுக்கு பிறந்த நாள் நீங்கள் எங்களுக்கு ஒரு கேக்கை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி காட்டாமா?
ஐயா, கிட்ட இருந்தீங்கன்னா எடுத்து வந்து கொடுத்துருவேன்.
நீங்கள் எல்லாருக்கும் விசாரிச்சுட்டு கடைசியில் எனக்கு பிறந்த நாள்னு சொல்றீங்களே, தோத்திரம். கர்த்தர் உங்களை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பாராக. உஷாராணி சிஸ்டர், உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். தேங்க்யூமா,
நன்றிங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you Usharani sister. சரியா, அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். எல்லாரையும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா? கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. கடைசி காலர், கடைசி காலர். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Hello, praise the Lord brother.
Praise Lord. Premala பண்றாச்சுமா? இந்த கடைசி காலங்கும் போது வந்துடுவீங்களோ சொல்லி கரெக்டாக கேட்குமோ? ஆ,
இல்ல, நானும் ரொம்ப நேரம் ட்ரை பண்றேன், கிடைக்கவே இல்லை. கிடைக்குமோ என்னமோ தெரியலையேன்னு ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருந்தேன், கிடைச்சது. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேங்க்யூம்மா, ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா அவருடைய கிருபையினால.
ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு வாழ்த்துக்கள் யாருக்கெல்லாம் சொல்ல போறீங்க?
கர்த்தர் நீ பதினேழாம் தேதி காண்பிக்கிற பேசிதார். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
பதினேழாம் தேதி. ஆமாம், பதினேழாம் தேதி வந்துட்டோம். ஆமாம்,
ஆமா, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கிருபையின் நாள்.
கிருபை தான் தாங்குது. சரிதானா?
ஆமா.
ஆ, சரி,
அப்புறம் முதல் கலரா வந்த ஸ்டெல்லா சிஸ்டருக்கு என் அன்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அப்புறம் காசி அம்மா சிஸ்டர் அவங்களுடைய பேத்திக்கா
பேத்தி பேத்தி அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னொன்னு ஜ ஜெபராணி சிஸ்டர் அவங்க மகன் ஜெபராஜ் அவங்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். அவங்களும் நேற்று தான் பிறந்தநாள் கொண்டாடி இருக்கிறாங்க. ஜெபராஜ் வாழ்த்துக்கள்.
ஆமா. அப்புறம் நேத்து சர்வீஸ் அட்டன் பண்ணேன், உங்க சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிரார்த்தனை மயம் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, என்ன எதுங்க எல்லாம் வர கண்டு கத்துக்கு நாமக்கு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தேன்.
தோத்திரம் ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்துச்சுமா.
உம்
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் நேர்த்தியாய் நடத்தி தந்தார். ஆண்டவருக்கு மகிமை.
முதலில் பிரார்த்தனை மையத்தை கத்து தொடங்கி வைத்தா கத்து நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க மெசேஜ் கொடுக்கும்போது இந்த இதெல்லாம் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா கேட்டுட்டு இருந்தேன்.
ரொம்ப சந்தோஷமா. Thank you, thank you.
அப்புறம் மதுரையில வர போறீங்களா ஏப்ரல் அஞ்சு?
கண்டிப்பாக மதுரை அஞ்சு அங்கே வந்துடுவீங்கல்ல?
ஆமா, வரணும் ஆயத்தப்பட்டிருக்கோம்.
ஆ, ஓகே, ஓகேம்மா.
கத்துக்கு ஆயத்த வாய்க்கு பண்ணணும். எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு மதுரையில, அவங்க ஏதாவது சொல்லியாச்சு.
ஓ அடேங்கப்பா, சூப்பர். அப்போ ஒரு பெரிய ஒரு பெரிய டீமே வர்றீங்க.
ஆமா, அவங்களும் ஆயத்தப்பட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா அவங்களும் ஆயத்தப்பட்டு இருக்காங்க.
ஆமாம், வித் ப்ரேயர் சப்போர்ட். அதான் அதான் ரொம்ப சந்தோஷம்.
அதனால அந்த நாளுக்காக நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். கர்த்தருக்கு ஆயத்த வாய்க்க பண்ண ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன்.
தேங்க்யூம்மா. எல்லாரும் வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
சரியம்மா, சரியம்மா.
ஓகே.
ஆ,
அப்ப இன்னைக்கு பிறந்த நாள் திருமணம் கொண்டாடின எல்லா பிள்ளைகளுக்குமே இந்த அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். தேங்க்யூம்மா.
ஆமா, பேரன் வினோத் அவன் கூட ஒரு வாழ்த்துக்கள் சொன்னா அவனுக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள்.
வினோத் மூணு பேருக்கு ஐசக்கு, அபிஷா, ரீனாஸ் அவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள்.
ஆமா, ஏஞ்சலம்மா சிஸ்டர் கோயில்மணி அவங்களுக்குலாம் இந்த அன்பான வாழ்த்துக்கள்.
ஆமாம்
அழகா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்லும்போதே கேட்க நல்லா இருக்கும்.
ஆமாம், தேங்க்யூம்மா.
வசனம் சொல்லிட்டா பிரதர்?
ஆ சொல்லுங்கம்மா.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
எழும்புவார்கள்,
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள்.
நடந்தாலும் போகார்கள்.
ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று. ஆமென்.
சூப்பர். இந்த வார்த்தையினுடைய கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ அவர்களுக்கு இத்தனை நன்மையும் கர்த்தர் தருவாராக. உங்களுக்கும் கர்த்தர் அந்த நன்மையை கட்டளையிடுவாராக. தேங்க்யூம்மா.
Thank you brother.
Thank you. Super. ஏன் அருமையான பிரேம்லா பொன்ராட்சியம்மா எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சூப்பரா. ஆமாம், அந்த ஒரே ஒரு காரை மட்டும் அட்டன் பண்ணிடுவோமா? ஹலோ, இனிய வாழ்த்துக்கள். ஹலோ ஹலோ, சூப்பர். சரி, ஆமாம், இன்றைக்கும் பிறந்த நாளை திருமண நாளை காணுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மறுபடியுமாய் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்காக ஒரு வார்த்தை, சங்கீதம் ஒன்னாம் சங்கீதம் மூணாம் வசனத்தின்படி, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் தாமே நீங்கள் செய்வதையெல்லாம் வாய்க்க பண்ணுவாராக. ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக மறுபடியுமாய் நாங்கள் மனதார துதித்து ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளிலும் கடந்த நாட்களிலும் வரக்கூடிய நாட்களிலும் தங்கள் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்கு எங்கள் பிள்ளைகள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாழ்த்துக்களை எங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தாங்க. குறைவுகளாய் இருக்கிற காரியங்களை எல்லாம் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும், உடைய பலத்தினால் இடைகட்டுங்க. இந்த நாள் தொட்டு புதிய ஆசீர்வாதங்களை தந்து நடத்துங்க. வாழ்த்து சொன்ன பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அவர்களையும் ஆசீர்வதியும், கிருபை பெருகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you all.